திமுகவை பங்கம் பண்ணுறதுல கிஷோர் கே சாமியை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு எங்கே எந்த சம்பவம் நடந்தாலும் அங்கே ஒரு அட்டனன்ஸை போட்டு பங்கம் பண்ணி விடுறாரு கிஷோர் கே சாமி. சமீபத்தில் trichy siva பேசும்போது காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சிட்டு அழுதாரு, தமிழ்நாட்டை எப்படியாவது நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு அதன் பிறகு தான் இறந்தார் அப்படின்னு பேசியிருந்தார். இது வந்து ஒரு பயங்கரமான சர்ச்சையாக மாறுச்சு. இது பற்றி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி அழுதாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கிஷோர் கே சாமி அதை பற்றி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காமராஜர் இறக்கும் பொழுது கருணாநிதி கையை பிடித்து கொண்டு தமிழகத்தை நீதான் பார்த்துக்க வேண்டும் என்று சொன்னார் trichy siva. அதற்கு வாய்ப்பே இல்லை. காமராஜர் இறந்த பின்னர் அவர் சட்டைப்பையில் நூற்றம்பது ரூபாய் பத்திரமாக இருந்துள்ளது. அங்கே கருணாநிதி சென்றிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு கிஷோர் கே சாமி அந்த ட்வீட் போட்டிருக்காரு.